Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தை மாதம், தை மாத ராசி பலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் எதிர்பார்ப்பாங்க, சரி தை பிறந்தாலாச்சும் நம்மளுக்கு வழி பிறக்காதா, சரி இந்த மாதமாவது இந்த பிறக்கக்கூடிய மாதமாவது ஏதாவது மாற்றங்கள் நடக்காதான்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு சில எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். சரிங்களா? அது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், எந்தெந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்னு நம்ம மேஷ ராசி முதல் மேஷம் முதல் நம்ம மீனராசி வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ குரு வந்து வக்கரமாக இருக்காரு, மிதுன ராசியில் இருக்காரு. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்காரு, சனி வந்து மீன ராசியில் இருக்காங்க. செவ்வாயும் புதனும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் இருக்காங்க. சூரியனும் சுக்கிரனும் மகர ராசியில் இருக்காங்க. ராகு வந்து கும்பராசியில் இருக்காங்க. இதுதான் தை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் வந்து பாருங்க, அதாவது தை மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபதாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான இம்பாக்ட் ஏற்படுத்தும், ஏதாவது லைஃப் அப்படி கொஞ்சமாவது ஏதாவது மாறுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? பொதுவாகவே தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும், உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், எப்படி மாறும், சரிங்களா? அதை மாற்றங்கள் கிடைக்குமா, மாற்றங்கள் நடக்குமா உங்கள் வாழ்க்கையிலன்னு நம்ம ஏ டு செட் எல்லாமே பார்த்துடணும். சரிங்களா? இது ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ராசி பலன்கிறது நம்ம ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு ராசியில் இருக்காங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில விஷயங்கள் அனுபவங்கள் கிடைக்கும். அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகங்க ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம் பார்த்து நம்ம கோச்சாரமாக மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும், அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஒரு காருன்னா நாலு சக்கரம் இருக்கும். சரிங்களா? அதான் ஃபோர் வீலருங்கிறோம். டூ வீலர்னா இரண்டு சக்கரம் இருக்கும். டூ வீலர் பைக் ஓட்டுறேன்னா முன்னாடி ஒரு டயரு, பின்னாடி ஒரு டயர் இருக்கும். இப்போ முன்னாடி ஒரு வீல், முன்னாடி ஒரு டயர் தான் கோச்சாரன்னு வச்சுக்கோங்க. பின்னாடி இருக்க டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா அதாவது ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி. அப்போ இது ரெண்டும் இருந்தால் தான் ஒரு வண்டி இயங்குது. அதே மாதிரி தான் ராசி பலன்கிறது கிரகங்கள் வந்து கோச்சார ரீதியாக இப்போ நகரக்கூடிய அமைப்பு தான் நம்ம ராசி பலன் சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் சொல்லுவாங்க. லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா? ஆன்மா. ராசிங்கிறது உடல். அப்போ அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி வச்சு லக்ன அடிப்படையில் வச்சு பார்த்தா தான் நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அப்போ ரெண்டு சேர்த்து வச்சு பார்த்தா தான் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்ன வாழ்க்கையில் நடக்கும், எப்போ வீடு வாங்குவாங்க, எப்போ சொத்து வாங்குவாங்க, எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ அவங்க வாழ்க்கையிலேருந்து விடிவு காலம் பிறக்கும், எப்போ தான் நல்ல காலம் ஆரம்பிக்கும், திருமண புத்திர பாக்கியம் எந்த டைமில் அவங்களுக்கு கிடைக்கும், இல்லை வாழ்க்கையில் கடைசி ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போராடணுமா, இல்லை மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு நம்ம கோச்சார பலன் வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தை முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம்.
இப்போ வந்து இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் நம்ம எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், உங்களுக்கு பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபம். காலப்புருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதம் தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சரிங்களா? தை மாதம் பாருங்க, உங்க ராசிநாதன் வந்து பாருங்க ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. எங்க உட்கார்ந்துருக்காரு? மகர ராசியில் உட்கார்ந்துருக்காரு. கூட சூரியன் இருக்காருங்க. இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும், கவலைப்படாதீங்க. பொதுவாக ராசிநாதன் வந்து நல்லா இருக்கணும். பொதுவாக ராசி பலன் பார்க்குற அர்த்தமே அந்த அடிப்படையான விஷயமே என்னன்னா ராசிநாதன் நல்லா இருக்கணும். ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் உடல் நல்லா இருக்கும், மனம் நல்லா இருக்கும், சிந்தனைகள் நல்லா இருக்கும், எண்ணங்கள் நல்லா இருக்கும். இந்த மாதம் பாருங்க, ராசிநாதன் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போகிறனால ஒரு ஆன்மீக பிரயாணம், தூர பிரயாணம், இன்ப சுற்றுலா போகிறது, படிச்சுட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் போய் படிக்கிறது, அதில் படித்து முடித்தவங்களுக்கு வெளியூரில் போய் வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல குரு இருக்காருங்க, அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறது, லாபத்தில் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். முயற்சி பண்ணுங்க. இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்ன காரணம்னா ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார், சூரியனோட உட்காந்துருக்கார். சரிங்களா? உங்க ராசிக்கு நாலாம் அதிபதியோடு உட்காந்துருக்கார். வண்டி, வீடு, வாகனம் வாங்குறது நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. திடீர்னு லோன் வந்து கிடைக்காம இருந்த லோனால இந்த இந்த மாதம் உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆயிரும். பேங்க்ல லோன் அப்ரூவ் பண்ணிடுவாங்க. கேட்ட இடத்துல கடன், கேட்ட இடத்துல உதவி, அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் சொல்லலாம் இந்த மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி வரும். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போறாரு. அது ராகோடு இருந்தாலும் கூட உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்காருங்க. சரிங்களா? சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். இருபதாம் தேதி, அதாவது தை மாதம் இருபத்தி மூணுன்னா பிப்ரவரி ஆறாம் தேதி வரும். தை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் ராகோட போறதுனால கொஞ்சம் இருட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அப்படியே மந்தமாக அப்படியே கொஞ்சம் ஆசிலேஷனாகவே வச்சிருக்கோம், கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். இருந்தாலும் அது குருவோட பார்வையில் இருக்கிறனால எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். அதனால் கவலையப்படாதீங்க. இந்த மாதம் அதிர்ஷ்டம், பாக்கியம், தொழில முன்னேற்றம், வேலையில் மாற்றம், தொழிலில் ஒரு சக்ஸஸ் பார்க்கறது, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்க போதுங்க. கவலையப்படாதீங்க. ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடக்கிறது. ஒரு சில பேத்துக்கெல்லாம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலை டெவலப் ஆயிருவீங்க, அப்படி படிப்படியாக டெவலப் ஆயிருவீங்க. தொழில் ஆரம்பிக்காமல் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிருங்க. முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தான் சுக்கிரன் இருக்கார். சரிங்களா? பெருசாக அங்கே ஒஸ்டன் மோசம்னு சொல்ல சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் அற்புதமான மாதமாக உங்களுக்கு இருக்கும். முயற்சிகள் பலிதமாகக்கூடிய, சக்ஸஸ் ஆகக்கூடிய நல்ல ஒரு மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. நல்ல ஒரு வழி உங்களுக்கு பிறக்க போகுதுன்னு சொல்லிடலாம். ராசிநாதன் நல்லா இருக்காரு, கவலையப்படாதீங்க. இருபத்தி மூணாம் தேதி தை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக, அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக, ஒரு யோகமான ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? பயன்படுத்திங்க, நல்லா இருக்குங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா பக்காவாக இருந்துச்சுன்னா, நல்லா தசாபுத்தி நடந்துச்சுன்னா இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாகவே உங்களுக்கு இருக்கும். ஒரு அற்புதமான மாதம் தான், அதில் டவுட்டே கிடையாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.